அந்நிய ஆண்களோடு மிகுந்த மென்மையுடன் பேச வேண்டாம் எனவும், அவர்களோடு பேசுகையில் உள்ளடக்கமும் பொருளும் நேர்மையாக இருக்க வேண்டும் எனவும், ஆசை தூண்டுதல் அறவே இருக்கக்கூடாது எனவும் மேற்கூறிய வசனம் பெண்களுக்கு கட்டளையிடுகிறது. ஏனெனில் அந்நிய ஆண்களிடம் மென்மையாகவும் இச்சையை தூண்டும் விதத்திலும் கொஞ்சிக் குழைந்தும் உரையாடுவது விலக்கப்பட்ட ஹராம் ஒன்றில் வீழ்வதற்கான வழியாகும். எனவே தவறு செய்வதற்கான வழியும் தடை செய்யப்பட்டுள்ளது. உள்ளபடியே மனைவியின் மென்மையாலும் பெண்மை சார்ந்த நடத்தைகளாலும் தான் கணவன் வெகுவாக அவள்பால் ஈர்க்கப்படுவான். மேற்கூறிய வழிகாட்டுதல் எல்லா நேரங்களுக்கும் பொருந்தும் என்ற போதிலும் தம்பதியர் உடலுறவில் ஈடுபட எண்ணும்போது இது இன்னும் அதிகமாக பொருந்தும். மனோநிலையையும் காதல் சூழலையும் உருவாக்குவதற்கு மனைவி பல்வேறு வழிகள், உத்திகளை பயன்படுத்தி கணவனை வசீகரிக்க வேண்டும். தன் கணவனின் உடலுறவு ஆசையை கிளப்புவதற்காக அவள் கொஞ்சலாம், பேசலாம், மோகவலை வீசலாம். அதேவேளை கசப்பு உணர்வு அல்லது ஆசை கெடுக்கும் எதனையும் அவள் தவிர்க்க வேண்டும். இவ்வாறு செய்தால் கணவன் மனைவி இணைதலுக்கான ஓர் உணர்ச்சி ததும்பிய இன்பச் சூழல் உருவாகும் இன்ஷா அல்லாஹ். கணவன் தயாராதல். மேலே மனைவியின் உள உடல் ரீதியான தயார்நிலை பற்றி கூறப்பட்டது கணவனுக்கும் பொருந்தும். இதில் மனைவிக்கென்றே கூறப்பட்டிருந்த விஷயங்கள் மட்டும் இயல்பாக கணவனுக்கு பொருந்தாது. எனவே மேற்கூறப்பட்ட பொதுவான வழிகாட்டுகளை கணவனும் கவனத்தில் கொள்வது அவசியம். இறைவன் கூறுகிறான், பெண்கள் மீது ஆண்களுக்கு உள்ள உரிமைகள் போன்றே பெண்களுக்கும் உரிமைகள் உண்டு. குரான் 2:22-8. எவ்வாறாயினும் கணவனின் கண்ணோட்டத்திலிருந்து சில குறிப்பிட்ட விஷயங்களை விளக்கவும் பரிசீலிக்கவும் தேவை உள்ளது. சுத்தமும் தற்சுகாதாரமும். கணவன் தான் எப்படி இருந்தாலும் அழுக்காக, அலங்கோலமாக, வாய்நாற்றத்தோடும் உடல் நாற்றத்தோடும் இருந்தாலும் மனைவி தன்பால் ஈர்க்கப்படுவாள் என எண்ணிக்கொள்வது பெருந்தவறாகும். பெண் ஆணைவிட மிக நளினமான, நயமான உணர்வுகளும் பதிவு நுட்பத்திறமும் உடைய பிறவியாவாள். சில நேரங்களில் அவள் கூச்ச உணர்வு காரணமாக மட்டுமே தன் உணர்வுகளை கணவனிடம் வெளிப்படுத்தாமல் இருப்பாள். எனவே கணவன் தன்னை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்வதில் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் மக்களிலேயே மிகத் தூய்மையானவர்கள்.
தூய்மையின்றி இருப்பதன் விபரீத விளைவுகள் குறித்து நபியவர்கள் சல் கணவன்மார்களை எச்சரித்துள்ளார்கள். அல்லாவின் தூதர் சல் கூறியதாக அலி இப்னு அபீதாலிப் ரஹி அறிவிக்கிறார். உங்கள் ஆடைகளை சலவை செய்து கொள்ளுங்கள். உங்கள் தலைமுடியை பராமரித்துக் கொள்ளுங்கள். பல்துலக்கியை சிவா பயன்படுத்துங்கள். உங்களை அலங்கரித்து தூய்மையாக இருங்கள். பனி இஸ்ரவேலர்கள் இதைச் செய்யாததனால் அவர்களுடைய பெண்கள் விபச்சாரத்தில் ஈடுபட்டனர். கன்ஸ் அலுமால் ஃபீசுனன் அலக்வால் வலஃபால் 17175. மேலும் அப்துல்லா இப்னு அப்பாஸ் கூறுகிறார், எனக்காக என் மனைவி அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என நான் விரும்புமளவுக்கு அவளுக்காகவும் நான் அலங்கரித்துக் கொள்ள விரும்புகிறேன். சைத் அல் காதிர் 14:2. மனிதனின் தூய்மையான, இயற்கையான, இயல்பான புத்து விஷயங்களை அல்லாஹ்வின் தூதர் சல் குறிப்பிட்டார்கள். இயற்கையான வழிமுறைகள் ஃபித்ரா என்றழைக்கப்படும் இவை அல்லாஹ்வின் நபிமார்களுடைய, குறிப்பாக இப்ராஹீமுடைய வழியைச் சார்ந்தவை. மனித இயல்பு இயற்கையாகவே இவற்றை உறுதியாக விரும்புகிறது. இவை குறித்து அல்லாஹ்வின் தூதர் சல் கூறியதாக அன்னை ஆயிஷா ரஹி அறிவிக்கிறார். 10 விஷயங்கள் இயல்பானவை. பித்ரா சோகஸ்மைலி மீசையை வெட்டிக் குறைக்கல், தாடியை வளரவிடுதல், பல்துலக்கியை பயன்படுத்துதல், மூக்கைச் சுத்தம் செய்தல், நகங்களை வெட்டுதல், மூட்டுகளைக் கழுவுதல், அக்குளில் உள்ள முடியை அகற்றுதல், பருவ முடிகளை மழித்தல், பாலுறுப்புகளை தண்ணீரால் கழுவிச் சுத்தம் செய்தல், இஸ்தின்ஜா ஷு அறிவிப்பாளர் மேலும் கூறினார், நான் 10வது விஷயத்தை மறந்துவிட்டேன், அதுவாய் கொப்பளிப்பதாக இருந்திருக்கலாம். சஹி முஸ்லிம் 261, சுனன் அபூ தாவூத் 54, சுனன் அல்திர்மிதி 2747, சுனன் அல்நசாயி 9286 மற்றும் சுனன் இப்னு மாஜா 293. எனவே தற்சுகாதாரம் தொடர்பாக கணவன் பின்வரும் விஷயங்களை மனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.